Welcome to Subash Timber Industries. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது வரைக்கும் நம்ம ஷாப்பில் வந்து எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ண ப்ராடக்ட் மட்டும் தான் போ போட்டிருப்போம், மெட்டீரியல்ஸ் மட்டும் தான் போட்டிருப்போம். இன்றைக்கி என்னென்னா ஒரு சோஃபா சோஃபா ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம ப்ரைஸ் மட்டும் தான் சொல்லியிருப்போம். ஆனால் இதில் வந்து என்னென்னா நமக்கு என்னென்ன வுட் வந்து என்ன திக்னஸில் வுட்டெல்லாம் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் இதோட வேலை கூலி எவ்வளோ வந்திருக்கு, அதுக்கப்புறம் டிசைன் கூலி எவ்வளவு, பாலிஷ் கூலி எவ்வளோ, எல்லாம் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். மறக்காமல் நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல தகவலாக இருக்கும். ஏன்னா சோஃபா வாங்குற எல்லா கஸ்டமருக்கும், அதுக்கப்புறம் உங்கள் உங்கள் ரிலேஷன்ல யாராவது சோஃபா வாங்குறாங்களோ இதை பார்த்து நீங்கள் கிளியராக நீங்கள் எதுனாலும் சொல்லலாம். இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து மரத்தோட என்ன எவ்வளோ மரம் யூஸ் பண்ணியிருக்கோம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்த சோஃபாவோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன இப்போ வந்து இது வந்து ஃபுல்லாக மேக் பண்ணிட்டாங்க. மேக் பண்ணி இப்போ வந்து இது வந்து ரெண்டு கோட் சீலர் போட்டிருக்காங்க. நீங்கள் சீலர் போடும்போதே தெரியும். ஏன்னா இதில் இந்த சோஃபாவில் நம்ம உட்காரும்போது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். உடம்புக்கு எந்த பெயின் அப்படி எதுவுமே இருக்காது. ரொம்ப நல்லா ரொம்ப ரொம்ப நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம உட்காரதுக்கோ யாரோ உட்காந்து பார்க்குறது நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து குஷன் எதுவுமே கிடையாது. இந்த சோஃபாவை பொறுத்தவரை குஷன் கிடையாது. குஷனில் வந்து நம்ம நம்ம பேசிக்காக வந்து இருபத்தையாயிரம் ரூபாய்க்கே நம்ம கடையில் சோஃபா செட்டு எல்லாமே இருக்கும். ஆனால் இதை கம்பேர் பண்ணும்போது இதோட ரேட் நம்ம சொல்லும்போது ஏன் இவ்வளோ ரேட் வருது? ஏன்னா உங்கள்கிட்ட கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும், உங்கள்கிட்ட கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்கும்போது நம்ம ரா மெட்டீரியலாட்டு நம்ம நீங்கள் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் இந்த இதை பார்க்கும்போது அதோட ராயல் லுக்கு, அது லுக் வைஸ், அதுக்கப்புறம் அந்த மரம் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம். என்னென்னா வந்து இதில் வந்து நீங்கள் பார்க்கும்போது இந்த கிரைன்ஸ் எல்லாம் பார்த்து இது ம மரம் வந்து என்ன குவாலிட்டியான மரம்னே உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் வந்து ஒவ்வொரு உட்லேயுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அந்த டிராயிங் வரைஞ்சுட்டமே இருக்கும். இப்போ வந்து பேக்கில் நம்ம அதை உட்கா சாயறதுல பாருங்கள், இதோட கிரெயின்ஸ் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அது அப்படியே நீங்கள் இதில் பாருங்கள், இதோட கிரெயின்ஸ் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு இதும் அந்த இயர் வருஷங்கிற அப்படி நம்ம எண்ற மாதிரியே இருக்கும். அதோட வருஷம் எவ்வளோன்னு நம்ம இந்த ஃபர்னிச்சரில் எண்ற மாதிரி இருக்கும். அப்படியே இந்த ஹேண்டில்ஸ் பாருங்கள், இந்த ஹேண்டில்ஸில் ஒரு கிரைன்ஸு எல்லாமே வந்து அப்படி நேச்சுரலாட்டு நம்ம ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் போட்டோன்னா இது இப்படி தான் இருக்கும் ஃபுல்லாக. இப் இப்போ இதில் தான் நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வாட் அந்த இதில் நம்ம யூடியூப்பில் கொடுத்துருவோம், பார்த்துருங்க. இப்போ சோஃபா செட்டில் நமக்கு மொத்தம் டோட்டலாக பதினாறு பாயிண்ட் மூணு ஒம்பது கனடி ஆயிருக்கு. அவன் பதினாறு பாயிண்ட் மூணு ஒம்பது கனடிக்கு இந்த சோஃபாவில் நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், ஏன்னா ஃபோட்டோவும் நம்ம பக்கத்துலேயே போட்டிருப்போம். அதுக்கு ஒரு வீடியோ லாஸ்ட்டில் வந்து ஃபுல்லாக மேக் பண்ணதை நம்ம போட்டிருப்போம். இப்போ இதில் வந்து டோட்டலாக பதினாறு பாயிண்ட் மூணு ஒம்பது கனடி ஆயிருக்கு. என்னென்ன பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மூன்றரை அடியில் ஆறுக்கு மூணுல ஆறு பீஸு, ஆறுக்கு மூணுனா திக்னஸ் ஆறு இன்ச்சு, அடுத்த கணம் வந்து மூணு இன்ச்சு. அது வந்து நம்ம இந்த பேக்கு இதான் மூன்றரை அடியில் இந்த இது ஆறு இன்ச்சு வரும். அதுக்கப்புறம் பேக்கு இந்த இதோட திக்னஸ் வந்து மூணு இன்ச்சு திக்னஸ் போட்டிருக்கோம். நமக்கு வந்து பேக் லெக்கு. அதுக்கப்புறம் வந்து நமக்கு ரெண்டு அடியில் நாலுக்கு ரெண்டில் ஆறு பீஸு. அதே மாதிரி ஃப்ரண்ட் லெக்கு, இந்த ஃப்ரண்ட் லெக் வந்து ரெண்டு இன்ச்சு திக்னஸ், இந்த கணம் வந்து நாலு இன்ச்சு போட்டிருக்கோம். இது வந்து ஆறு பீஸு. நம்ம டோட்டலாக இது என்னென்னா ஒரு த்ரீ சீட்டர், ரெண்டு சிங்கிள் சீட்டர். த்ரீ சீட்டருக்கு ரெண்டு லெக் வரும். அடுத்த சிங்கிள் சீட்டருக்கு ஒரு சீ சீட்டருக்கு வந்து ரெண்டு லெக், அப்படி நான் மொத்தம் ஆறு லெக் வரும். அதுக்கப்புறம் ரெண்டரை அடியில் நாலுக்கு ஒன்றரையில் டோட்டலாக முப்பது பீஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கோங்க, அதில் சைடில் கொடுத்துருப்போம். முப்பது பீஸ் கொடுத்துருக்கோம். என்ன என்ன இருக்குல்ல இந்த டிசைன்ஸ் இது எல்லாமே ஒன்றரை இன்ச்சு திக்னஸ் தான் இது இது எல்லாமே. அப்போ இந்த ஒரு இதில் மட்டுமே நமக்கு வந்து ஆறு பீஸ் வரும். அப்போ டோட்டலாக நமக்கு ஒரு அஞ்சு இது வரும். அப்போ டோட்டலாக நமக்கு முப்பது பீஸ் வருது. அடுத்த ரெண்டு அடி ரெண்டு அடியில் மூணு கொண்டு வந்து டோட்டலாக நமக்கு இருபத்தஞ்சு பீஸ் வரும். எதுக்குள்ளேனா அந்த சீட்டு உட்காரக்கூடியது எல்லாமே இருபத்தஞ்சு பீஸ் வரும். அதுக்கப்புறம் ரெண்டரை அடியில் நாலுக்கு மூணில் ஆறு பீஸு. நாலுக்கு மூணு எதை வச்சுன்னா இந்த ஹேண்டில் இருக்குல்ல, ஹேண்டில் வந்து பெண்ட் ஆட் இருக்குது. இது வந்து நம்ம நாலுக்கு மூணு திக்னஸில் எடுத்தால் மட்டுமே ஒரு பீஸ் வரும். அப்படி அதில் வந்து ஆறு பீஸ் வரும். அதுக்கப்புறம் ரெண்டு அடியில் மூணு கொண்டில் ஐம்பது பீஸு. இந்த இந்த சின்ன சின்ன இது இதான் இந்த மூணு கொண்டு வந்து ஐம்பது பீஸு. இது எதுக்குள்ளே வரும்னா இந்த சீட்டுக்கு வரும். இதுக்கு வந்து கரெக்டாக நமக்கு ஐம்பது பீஸ் வரும். அதுக்கப்புறம் ஒன்றரை அடியில் ரெண்டு கொண்டில் நாற்பது பீஸ். இந்த ரெண்டு கொண்டு எதுனா இப்போ நீங்கள் இந்த கார்விங் பார்த்துருப்பீங்க. இந்த கார்விங் நீங்கள் என்னென்னா ஒரே பலகைன்னு பார்த்துருப்பீங்க. நீங்கள் பக்கத்தில் வந்து காமிங்க. இது வந்து ஒரே பலகை கிடையாது. ஏன்னா சின்ன சின்ன பீஸாட்டு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஒரே பீஸ் கிடையாது. இந்த மாதிரி பெண்டில் நம்ம அறுக்கவும் முடியாது, ஜாயின் பண்ணியிருக்கோம். அதுக்கு தான் இந்த ரெண்டு கொண்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் எதுலன்னா இன்னும் இதில் இன்னும் இருக்குல்ல, இது ரெண்டு கொண்டு, இந்த இது ரெண்டு கொண்டு, அப்படி டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாற்பது பீஸ் ரெண்டு கொண்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டு அடியில் பதிமூணுக்கு முக்கால்னி போட்டிருக்கோம். பதிமூணுக்கு முக்காலில் ஆறு பீஸ். எதுனா என்ன இருக்குல்ல, இது வந்து முக்கால் இன்ச்சு பலகை போட்டிருக்கோம். இந்த இது வந்து முக்கால் இன்ச்சு பலகை போட்டிருக்கோம். இது ஆறு பீஸு. அதுக்கப்புறம் ரெண்டு அடியில் ஆறுக்கு முக்கால், ரெண்டு அடியில் ஆறுக்கு முக்கால் எதுலன்னா ஃப்ரண்டில் வரும். நம்ம வந்து ஒரு த்ரீ சீட்டரில் ஃப்ரண்டில் வரும். அது வந்து த்ரீ சீட்டருக்கு மூணு வரும். அடுத்த சிங்கிள் சீட்டருக்கு ரெண்டு வரும். அப்படி டோட்டலாக அஞ்சு கொடுத்துருக்குறோம். அப்போ இதுதான் இவ்வளோ மரம் நமக்கு டோட்டலாக ஆயிருக்கு. இது வந்து டோட்டலாக எத்தனை பெருக்கும், நம்ம எங்கள் ஊர் சைட்லலாம் ஃபுல்லாக பெருக்கும். நம்ம கண்ணடியில் பார்த்தோம் பார்த்தோன்னா அந்த கணக்கே உங்களுக்கு அதில் கொடுத்துருக்குறேன். ஏன்னா கண்ணடியில் பார்த்தோன்னா பதினாறு பாயிண்ட் மூணு ஒம்பது கண்ணடி போட்டிருக்கோம். பேசிக்காக இப்போ நம்ம வந்து ஒரு பெனின் டீக்கு எடுத்து கட் பண்ணி பண்ணுறோன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டீக்கு எடுத்து நம்ம கட் பண்ணி பண்ணுறோன்னா வேஸ்டேஜ், அடுத்து கட்டு கட் பண்ணுறதுக்கு சார்ஜு, அதுக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட் செலவு அப்படிலாம் பார்த்து இப்போ லாபத்துக்கு அதிலே நம்ம லாபத்துக்குன்னு கொடுக்கலாம். லாபத்துக்குன்னு கொடுத்தோம்னா நம்ம மூவாயிரத்தி அறநூறுபான்னு கொடுப்போம் ஒரு கனடி சைஸு. இப்போ நம்ம லாபம் இல்லாமல் போட்டிருக்குது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபா போட்டிருக்கோம். அதுக்கு நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா மரத்துக்கு மட்டும். நம்ம ஒரு த்ரீ சீட்டர் ப்ளஸ் ரெண்டு சிங்கிள் சீட்டர் மரத்துக்கு மட்டும் நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா வரும். அதுக்கப்புறம் இதோட வேலைக்கூலி, வேலைக்கூலின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பதினையாயிரம் ரூபாய் வேலைக்கூலி வரும். அதுக்கப்புறம் டிசைன் கூலி வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரும். நீங்கள் வேலைக்கூலின்னு பார்த்தீங்கன்னா எதுக்கு இவ்வளோ வரும்? இப்போ என்னென்னா இப்போ நம்ம ஒரு இப்போ நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்க என்னென்னா, இங்கே இது பார்த்தீங்கன்னா எல்லாமே கை தொலை தான், தொலைச்சி தான் நம்ம இருக்கிறது. எதுவுமே இப்போ என்னென்னா இதில் காடி எடுத்திருக்காங்க பார்த்துக்கோங்க. இல்லை காடி எடுத்திருக்காங்க. இப்போ வந்து நம்ம இதில் மேலே மட்டும் வச்சு இப்படி சும்மா இரும்பாணி அடிக்கிறது கிடையாது. இதை வந்து நம்ம பசை போட்டு நம்ம வந்து இது தொலைச்சி இப்படி இருக்கிறது தான். இதில் எல்லாமே அப்படி தான் வரும். இந்த சின்னது ப- பண்ணியிருக்க கூட இதுவும் தொலைச்சி தான். எதுவுமே மேலே அப்படி வச்சுக்கிட்டு ஆணி அடிக்கிறதே கிடையாது. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஹேண்டில் பாருங்கள். இந்த ஹேண்டில் பார்த்தீங்கன்னா இதில் மேலே எதுவுமே ஆணி எதுவுமே கொடுக்கல. எப்படி கொடுத்துருக்காங்கன்னா இந்த சைடில் சைடில் மராணி கொடுத்துருக்காங்க.
நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த சைடில் வந்து மர ஆணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா டாப்பில் வந்து உங்களுக்கு ஆணி அப்படி மா இரும்பு ஆணி யூஸ் பண்ணவே இல்லை. ஃபுல்லாக இந்த இந்த சைடில் இருக்கல இது கூட மர ஆணி தான். இந்த தொலைச்சிருக்கிறது எல்லாமே பாருங்கள், எல்லாமே வந்து தொலைச்சி பண்ணுறதால அவங்களுக்கு வந்து ஒரு சோஃபா செட் பண்ணுறது குறையாமல் இருபது நாள் ஆகும். அதுவும் நாங்கள் நாம எப்படி கொடுக்குறேன்னா ஒரு சோஃபா செட்டுன்னு கொடுத்தா அவங்களுக்கு இதில் எந்த பிரயோஜனமும் இருக்காது. நம்ம ரெண்டு சோஃபா செட்டு மூணு கொடுத்தா மட்டும்தான் இதிலே தான் இருக்கும். ஏன்னா இந்த இதில் மட்டுமே தொலைன்னு பார்த்து நீங்கள் ஒரு முப்பது முப்பது தொலை இருக்கும். அப்போ இதே மாதிரி அந்த சைடும் இருக்கும். அப்போ ரெண்டு சைடும் அது பண்ணுறதுக்கே ஒரு நாள் ஆயிரும். ஸோ அதனால் இதோட வேலை கூலிங்கிறது அதிகம். அதுக்கப்புறம் நம்ம டிசைன் டிசைன் பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக ஃப்ளாட்டாக இருக்கிற இடத்துலனா நம்ம ஈஸியாக டிசைன் பண்ணிடலாம். இது வந்து ஃப்ளாட்டாக இருக்காது, இது வந்து பெண்டு. அப்போ பெண்டுனா இதுக்கும் அவங்களுக்கு டைம் இருக்கும். ஏன்னா இது வந்து மெஷினில் போட முடியாது. நார்மலாக மெஷினில் இப்போ இந்த சைஸில் மெஷினில் போடணும்னா நூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம மெஷினில் போட்டுடலாம். ஆனால் இப்போ இதே வந்து நம்ம ஹேண்ட் கார்விங்கில் போடணும்னா ஒரு ஆள் போடணும்னா ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து நம்ம போட்டால் மட்டும்தான் இது போட முடியும். இதே மாதிரி ஒரு த்ரீ சீட்டருக்கு மூணு டிசைன் வரும், அடுத்த சிங்கிள் சீட்டருக்கு ரெண்டு டிசைன் வரும். அப்போ அந்த டிசைனுக்கு டோட்டலாக வந்து நம்ம என்னென்னா மொத்தமாக போடணும்னா நமக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறோம். அடுத்தது இதுக்கு டோட்டலாக பாலிஷ் கூலி, பாலிஷ் கூலியும் கொடுக்கும்போது நம்ம ஐயாயிரம் ரூபாய் பாலிஷ் கூலியும் கொடுத்துருக்குறோம். எது பாலிஷ் கூலினா கூலி மட்டும் கிடையாது, அதில் வந்து அந்த பாலிஷோட திங்ஸு எல்லாமே திங்ஸ் எல்லாமே வந்துடும். அப்படி நம்ம வந்து டோட்டலாக ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம். டோட்டலாக நம்ம இது வந்து ஒரு சோஃபா செட்டு நம்ம இப்போ நீங்கள் சோஃபா செட்டு உறுதியாக பண்ணணும்னா நமக்கு வந்து அறுபத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா வரும். அறுபத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா வரும். இது எப்படின்னா இப்போ வந்து நம்ம கஸ்டமர் வந்து இப்போ நாங்கள் ஒரு பத்து செட்டு பண்ணுறோம், நீங்கள் அதை கூட எங்களுக்கு பண்ணிதாங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தையாயிரம் ரூபா தான் வரும். ஏன்னா இதே மாதிரி திக்னஸ் போட மாட்டோம், கால் திக்னஸ்ஸு இந்த திக்னஸ் எதுவுமே போட மாட்டோம். ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக இப்போ ஒரு கஸ்டமர் நீங்கள் தரீங்கன்னா எனக்கு இந்த இந்த திக்னஸில் வேணும் அப்படி சொன்னால் மட்டும்தான் நம்மகிட்ட தருவாங்க. இல்லைன்னா நாங்கள் நீங்கள் வந்து இதே சோஃபா வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கே வெளியே எடுக்கலாம் உங்களுக்கு. ஆனால் என்ன மரம் போட்டிருக்கேன்னு நமக்கு தெரியாது. ஆனால் வந்து இப்படி ஒரு கஸ்டமருக்கு வீடியோ அனுப்பும்போது அவங்களுக்கே தெரியும் நமக்கு இப்படி தான் பண்ணி தராங்க, நம்ம கடை மேலே ஒரு நம்பிக்கை வரும். இதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப்ல ஒரு ரெண்டு மூணு வருஷமாக போட்டுட்டு இருக்கோம். ஏன்னா சின்ன சின்ன தப்புகள் இது வரைக்கும் நடந்திருக்கு, நட யாருக்குமே நடக்காம நடந்திருக்கு. ஒவ்வொரு முறையும் நம்ம வீடியோ போடும்போதும் ஒரு கஸ்டமர் கொடுக்கும் போதும் அதில் அந்த கஸ்டமர் வந்து ஒவ்வொரு தப்பு நம்ம சொல்லி தருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி திருத்தி திருத்தி இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு எப்படின்னா ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டியாட்டு நம்ம இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு பெரிய ஷோரூம். இப்போ வந்து இந்த சோஃபாவோட ஃபுல் ரேட்டை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு த்ரீ சீட்டர் ரெண்டு சிங்கிள் சீட்டருக்கு வந்து நம்ம டோட்டலாக வுட்டு அதுக்கப்புறம் அதோட எக்ஸ்பென்சிவ் எல்லாம் பார்த்து வந்து அறுபத்தொம்பதாயிரத்தி இரநூறுபா வந்திருக்கும். வீடியோவில் பார்த்துருப்பீங்க. டோட்டலாக நம்ம வந்து ஒரு சோஃபா செட்டு ரெண்டு டீப்பாய், இதுக்கு ஒரு நம்ம ஒரு வந்து டீப்பாய் ஒரு டீப்பாயும் கொடுப்போம் எக்ஸ்ட்ரா. அந்த டீப்பாயோட சேர்த்து டோட்டலாக நம்ம ரேட் எவ்வளோ சொல்கிறோம்னா எழுபத்தாயிரம் ரூபாய் தான் சொல்கிறோம். அது இது வந்து அவ்வளோத்துக்கு ஒர்த்து ஒர்த்து இல்லாத பொருளுக்கு நம்ம ரேட் சொல்கிறதே இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஒரு லோடு எடுத்து மொத்தமாக அப்படி பண்ணி கொடுக்குறதால மரம் இவ்வளோத்துக்கு போட்டு வேலை கூலி எல்லாம் போட்டு நீட்டாக பண்ணி கொடுக்குறோம். இதே குவாலிட்டியில் நம்ம ஒரு ஷோரூமுக்கோ எங்கேயோ போய் பா எடுத்தாலும் நம்ம வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாயிலேருந்து ஒன்றே கால் லட்ச ரூபா வரை வரும் ஒரிஜினல் ப்ராடக்ட். இப்போ நார்மலாக உள்ளதுன்னா உங்களுக்கு இதிலே நம்ம திக்னஸ் கம்மி பண்ணி பண்ணோம்னா நம்ம வந்து அறுபதாயிரம் ரூபாய்க்கே சேம் மாடல் சேம் டிசைன் நம்ம பண்ணி கொடுக்கலாம். குவாலிட்டி சேமாக தான் இருக்கும். ஆனால் கஸ்டமர் கேட்ட குவாலிட்டி நம்ம வந்து எனக்கே நம்ம நமக்கு ஒரு கஸ்டமர் கொடுக்குறேன்னா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும். அப்படி நம்ம பண்ணதில் இதோட ப்ரைஸ் ஏன்னா வந்து எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கடையில் வந்து கட்டில், பீரோ, சோஃபா செட்டு. ஏன்னா இது எதுக்கு சொல்கிறேன்னா புதுசாக ஒருத்தவங்க வாடிக்கையாளர் நம்ம பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து சோஃபா மட்டும் தான் பார்த்துருப்பாங்க. புதுசாக பார்க்குற கஸ்டமருக்கு வந்து நம்ம வந்து கட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Bureau, sofa set, dining set, dressing table, அது இல்லாமல் டோரு, நிலை எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேற ஒருத்தவங்கள்ட்ட நம்ம வாங்கி கொடுக்கல, எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். குறைஞ்ச குறைஞ்ச விலையிலையும் பண்ணி கொடுக்குறோம். அதிகமான விலை அதிகமான விலைன்னா தரத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா இந்த வீ உங்களுக்கு இந்த சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோவுமே ஒரு நல்ல நல்ல தகவலாக தான் இருக்கும். உங்களுக்கு இப்போ வந்து நம்ம சோஃபா போட்டிருக்கோம். இதே போல் நம்ம கட்டில் ஒரு நாள் போடுவோம், அடுத்து பீரோ போடுவோம், டைனிங் செட்டு, ட்ரெஸ்ஸிங் டேபிள், என்னென்ன ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸில் என்னென்ன இருக்கோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் இப்போ வேறு ஒரு ப்ராடக்ட்டை பற்றி போடுங்கன்னு சொன்னாலும் நீங்கள் கமெண்டில் பண்ண கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் நாங்கள் வந்து நம்ம சேனலில் வந்து அந்த வீடியோ போட ட்ரை பண்ணுறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.